Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப காவேரிக்கு குமரன் ஃபோன் பண்ணி நீ ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறதா அத்தை சொன்னாங்க, நான் வேணா வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல மாமா, நான் இப்ப வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான் இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வர்றப்ப பசுபதியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவன் இங்க லோக்கல்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கானா, அப்ப கண்டிப்பா என்கிட்ட மாட்டுவான் அப்படின்னு நம்ம குமரனும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட போனை வச்சுட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நிவினுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த பசுபதி இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. ஸோ நம்ம விஜயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு காரை எடுத்துக்கிட்டு பசுபதியை அப்படியே ரோடு ரோடா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பசுபதியை ஒரு குறிப்பிட்ட ஏரியாவோட தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரன் தான் வந்து பாத்தீங்கன்னா தெரியாம போய் பசுபதியோட கார்ல மோதிடுறாப்புல. அதுக்கப்புறம் தான் அது பசுபதி அப்படின்னே தெரிய வருது. ஸோ ஆரம்பத்துல நம்ம பசுபதி குமரனை போட்டு அடிச்சாலும் அதுக்கப்புறம் குமரன் திருப்பி பசுபதியை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல. ஒரு நிமிஷம் தப்பிச்சு போனா போதும் அப்படிங்கிற நிலப்புல பசுபதி அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு ஓட பாக்குறாப்புல. கரெக்டா நம்ம விஜய் வந்து அங்க நின்னுறாப்புல. ஸோ விஜயும் சேர்ந்துக்கிட்டு இப்ப பசுபதியை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இந்த பக்கம் ஓடலான்னு பார்த்தா கரெக்டா முன்னாடி nivin வந்து நிக்கிறாப்புல. இதுக்கப்புறம் பசுபதி எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த சீனை பார்க்குறப்ப மகாபாரதம் சீரியலை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் கடைசியா சகுனியை கொல்றப்ப பஞ்சபாண்டவர்கள்லாம் சேர்ந்து சகுனியை துரத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காட்சிகள் தான் இருந்துச்சு. மாத்தி மாத்தி நம்ம பசுபதியை போட்டு 3 பேரும் பொழந்து அடிக்கிறதும், அதுக்கப்புறம் பசுபதி அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக ரோட்ல ஓடுறதும், இவங்க 3 பேரும் துரத்துறதும் பார்க்குறப்ப அந்த சீனை ரீக்ரியேட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்ச தூரத்துல ஓடின பசுபதியோட ஆட்கள் இன்னொரு கார்ல வந்ததுனால அப்படியே அந்த கார்ல ஏறி ஸ்டெப்ல ஃபுட்போர்டு அடிச்சுக்கிட்டே தப்பிச்சு ஓடிடுறாப்ல நம்ம பசுபதி. இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுபதி நேரா தப்பிச்சு போய் தன்னோட பொண்ணை தான் பாக்குறாப்ல. தன்னோட பொண்ணுகிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாப்ல. அந்த குமரன் புள்ள பூச்சி மாதிரி இருந்தான், அவன்லாம் வந்து என்னைய சொல்லிட்டி சொல்லிட்டி அடிக்கிறான், அவன் கடையை அடிச்சு உடைச்சோம்ல அந்த கோவத்துல தான் வந்து இப்படி பண்ணியிருக்கான். ஸோ நான் விஜய் தான் பெரிய தொல்லையா இருப்பான்னு நினைச்சா இப்ப இவனும் 2 பேரும் சேர்ந்துக்கிட்டே அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி, விடுமா விடுமா இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல raagini கிட்ட. இந்த பக்கம் நம்ம காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இப்ப சரியாயிடுச்சு இல்லையா, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் கங்காவும் கூப்பிடுறாங்க. ஆனா காவேரி இருந்துகிட்டு இல்ல இல்ல இன்னும் 2 நாள் கழிச்சு நான் வரேன், டாக்டர் கிட்ட கேட்டேன், நீ கன்சீவா வேறையா இருக்கல்ல, அதனால இன்னும் 2 நாள் தனியாவே இருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.